பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுடைய உடல் நலம் சிறப்பா இருக்கா? மனநலம் சிறப்பா இருக்கா? உடல் நலத்தை விடுங்க, மனநலம் தான் கெட்டு சீரழியுது. ரிஷபத்துடைய இப்ப இருக்கக்கூடிய மனநிலை இதுவாதான் இருக்கு. ரிஷப ராசி அப்படின்னாவே ரொம்ப நல்லவங்க, ரொம்ப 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 நல்லவங்க. இதுதான் ரிஷபத்திற்குரிய பெரிய மைனஸாவே இருக்குங்க. ஏன்னா நல்லவங்க என்னைக்குங்க நல்லா இருந்திருக்காங்க? rishabam அப்படின்னாவே நல்ல மனம் படைத்தவங்க. சுயநலம் நிறைந்த உலகத்துல மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மையோடு வாழக்கூடியதுல rishabam முக்கியமானவங்கன்னு வச்சுக்கோங்க. கூட பிறந்தவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடியவங்க. கூட பிறந்தவங்க நல்லா இருந்துட்டா போதும்பா, அவங்க நல்லா வாழ்ந்தா போதும், அதை பார்த்தாவே நமக்கு ஒரு திருப்தி, பார்த்துக்கலாம், நமக்கு கடவுள் ஏதாவது ஒரு வழிகாட்டுவார். இதுதான் ரிஷபத்துடைய வாழ்க்கை நிலை. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ ரிஷபராசி சாகிற வரைக்கும் இதைத்தான் ஃபாலோ பண்ணுவீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? ஆனா எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, நல்லது பண்ணா நமக்கு நல்லது நடக்கும். நான் இல்லைன்னு சொல்லல, நல்லது செய்தால் நல்லது வருங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் வரலாம், கவலைகள் வரலாம், துரோகங்கள் வரலாம். ஆனா தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்குங்க. உங்க நல்ல மனசுக்கு ஒரு இடத்தை கண்டிப்பா கொடுக்கும். என்னம்மா சொல்ற, கடைசியில ஆறடியா? இல்லைங்க, அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க. அப்படி கெட்டது செஞ்சவங்க கோபுரத்துக்கும் நல்லது செஞ்சவங்க அடி பாதாளத்துக்கும் போகணுங்கிற அவசியமே கிடையாது. அப்புறம் தெய்வம் எதுக்குங்க? ரிஷப ராசி சொன்ன சொல்ல காப்பாத்த உசுரையும் கொடுப்பீங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாது. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பும் ரிஷப ராசிக்காரர்கள் அந்த வீட்டுல சின்ன பிள்ளைகளாகவே இருந்தாலும் சரிங்க, தன்னால இவங்க எடுத்துப்பாங்க. குடும்பத்துல இருக்கவங்க யாருக்குமே தெரியாத நிறைய மன கஷ்டங்கள் இவங்களுக்குள்ள இருக்கும். பாக்குறவங்களுக்கு தெரியாது இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு, மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்க வெளித்தோற்றம் இருக்கும். இனி ரிஷபத்துடைய வாழ்க்கையில தலை விதி மாறப்போகுது. என்னமா ஆல்ரெடி கஷ்டத்துலதான் இருக்கோம், இனி நாங்க அழுதாலும் எங்களுடைய தலைவிதி மாறாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. நீங்க அழுது புரண்ட காலம் போயிடுச்சு. இனி நிம்மதியான வாழ்க்கைக்கான வெளிச்சமான பாதை உங்களுக்கு தென்பட போகுதுங்கிறத நான் இந்த வீடியோ பதிவுல சொல்றேங்க.
அது என்னமா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது அல்லல் படக்கூடிய வாழ்க்கை தானே. சதா நேரமும் கடவுளை நம்பிதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு ஒரு மாற்றம் வரலைன்னு கூட யோசிப்பீங்க. அண்மை காலமா பல்வேறு பிரச்சனைகள்ல சந்திச்சிருப்பீங்க. செல்வாக்கா வாழ்ந்த நீங்க கடன் அதிகமாகி மதிப்பு மரியாதை இல்லாம சொத்துக்கள் எல்லாம் இழந்து நீங்க அதுவும் குடும்பத்திலேயே சோகம் சூழ்ந்திருக்கும். இது எல்லாமே அப்படியே மாறப்போகுதுங்க. அந்த வகையில உங்க வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாங்க. சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுதுங்க. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது உங்களுக்கு சொல்ல போறேங்க. இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 வருடம் இறுதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் நுழைய போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது உங்களுக்கு விளக்க போறேங்க. முதல் அறிகுறி, இந்த கலியுகத்துல ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் பெற விரும்பும் முதல் விஷயம் இதுதான். உங்களுடைய நிதி நிலைமையில ஏதாவது தடைகள் இருந்தாலோ, உங்களுக்கு வரவேண்டிய பணம் யாரிடமாவதோ சிக்கி இருந்தாலோ, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டி இருந்தாலோ, அல்லது பணம் வந்தாலும் சேமிப்பு என்பதை இல்லாம பணம் ஒரு வாசல் வழியே வந்து மற்றொரு ஜன்னல் வழியே வெளியே போவது போல் செலவாகி கொண்டிருந்தாலோ கவலை வேண்டாம். இந்த வருடம் இறுதிக்குள் உங்கள் நிதி நிலைமை மெல்ல மெல்ல வலுப்பெறுவதை நீங்கள் உணரத் தொடங்குவீங்க. இதுதான் முதல் அறிகுறி. உங்கள் வங்கி கணக்குகளில் பேங்க் பேலன்ஸ் இப்போது இருப்பு அதிகரிக்க தொடங்கும். வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். பணத்தினால் தடைபட்டிருந்த உங்களின் வேலைகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. உங்கள் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்தாலோ, நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்குள் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுவது போன்ற சூழல்கள் இருந்தாலோ அதிலிருந்து உங்களுக்கு 100% விடுதலை கிடைக்கும். இந்த முதல் அறிகுறியிலேயே நீங்கள் இன்னொன்றையும் கவனியுங்கள். கடந்த காலத்திலே உங்கள் பேச்சை குடும்பத்தினரோ மற்றவர்களோ மதிக்காமல் இருந்திருக்கலாம். உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டு கேளிக்கைக்குரிய நிலையில ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இந்த 2025 இறுதிக்குள் மக்கள் உங்கள் பேச்சிற்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குவாங்க. சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு நிச்சயம் செல்வாக்கு ஏற்பட போகுதுங்க. இரண்டாவது பெரிய அறிகுறி, 2025 இறுதிக்குள் தங்கள் வாழ்க்கையில் நுழைய போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். நீங்கள் லோன் அல்லது கடனில் சிக்கி தவித்தாலோ அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் மன உளைச்சலுடனும் பதற்றத்துடனும் சுற்றி கொண்டிருந்தாலோ அதிலிருந்து மீண்டு வர வழி தெரியாமல் இருந்தாலோ எழுதி கொள்ளுங்கள். இந்த டிசம்பர் இறுதிக்குள் இந்த கடன் அல்லது லோன் நிலையிலிருந்து எப்படி வெளியேறுவது என்பதற்கான நேரடியான வெற்றிகரமான வழியை 100% நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த லோனை நான் எப்படி திருப்பி செலுத்துவேன், இந்த கடன் நிலையை எப்படி சமாளிப்பேன், இந்த பாதையில பயணித்து இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்பதற்கான வலுவான காரணிகள் உருவாக வர போதுங்க. இதே இரண்டாவது அறிகுறியின் மூலம் உங்களுக்கு வெளிப்படையான அல்லது மறைமுகமான எதிரிகள் யாராவது இருந்தாலோ அவர்கள் தொடர்ந்து உங்களை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு என்ன நடந்தாலும் இந்த நபர் முன்னேறக்கூடாது என்று முயற்சி செய்தாலோ அவர்களின் இந்த சூழ்நிலை அவர்களை நிலை தடுமாறச் செய்து உங்களை வெற்றியாளர்களாக மாற்றப்போவதை காண்பீங்க. மூன்றாவது பெரிய அறிகுறி ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான பலனை தரப்போகும். மூன்றாவது பெரிய அறிகுறி, உங்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த வருடம் இறுதிக்குள் வெற்றி நிச்சயம் கிடைக்க தொடங்கும். வேலையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தாலோ, எங்கே வேலை போய்விடுமோ என்ற பயம் இருந்தாலோ, ஏனெனில் உங்கள் முதலாளி அல்லது சக ஊழியர்களின் நடத்தை கடந்த காலத்தில் தொடர்ந்து எதிர்மறையாக இருந்தாலோ, நீங்கள் கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு வேறு ஒருவருக்கு சென்றாலோ, பதவி உயர்வு தருவதாக உறுதியளிக்கப்பட்டு கடைசியில் மறுக்கப்பட்டாலோ, இது போன்ற சூழல்கள் நீங்கள் கடந்த காலத்தில் சந்தித்து வந்தால் அல்லது நீங்கள் இடமாற்றத்திற்காக டிரான்ஸ்பர் முயற்சி செய்தும் அது கிடைக்காமல் இருந்தாலோ, இந்த டிசம்பர் இறுதிக்குள் உங்க வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிகவும் அழகான வடிவில் அமையப் போவதை நீங்கள் உணர்வீர்கள். அங்கு உங்கள் வேலையை பாராட்டி உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். நீங்கள் புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தாலோ, நேர்காணலுக்கு இன்டர்வியூ விண்ணப்பித்து பல சுற்றுகள் தாண்டியும் அந்த எந்த பதிலும் வராமல் இருந்தாலோ அந்த நிலைமையும் இப்பொழுது உங்களுக்கு சாதாரணமாக வருவதை காண்பீங்க.
நீங்கள் விரும்பிய இடமாற்றத்திற்கான டிரான்ஸ்பர் வாய்ப்பு இருந்தாலும் மூன்றாவது அறிகுறியின்படி உங்கள் வேலையை பற்றிய மன அழுத்தம் 100% நீங்கிவிடும். ஒருவேளை அது நீங்காமல் இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள். நான்காவது பெரிய அறிகுறி உங்களுக்கு மிகவும் அழகான பலனை தரப்போகும். நான்காவது பெரிய அறிகுறி இது. இந்த நிலைமை தன் வாழ்வில் ஒருபோதும் வரக்கூடாது என்று ஒவ்வொருவரும் விரும்புவார்கள். இந்த நான்காவது அறிகுறியின்படி வரும் டிசம்பர் மாதத்திலிருந்து உங்கள் வேலைகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும். அதே மாதிரி முடிவடைய இருந்த வேலைகள் தடைபட்டாலோ எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் இருந்தாலோ இப்பொழுது இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்து கடைசியில் அதில் ஏதேனும் தடை ஏற்பட்டாலோ அதிலிருந்து ஏற்பட்ட மன அழுத்தம், பதற்றம், மனச்சோர்வு, என்ன ஆகும், எப்படி ஆகும், நடக்குமா நடக்காதா என்ற குழப்பம், இந்த குழப்பம் அனைத்தையும் வரும் டிசம்பர் மாதத்திலிருந்து கிரகங்களின் சுழற்சியும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகிறது. உங்கள் வேலைகளில் ஏற்பட்ட தடைகள், மன அழுத்தத்தின் நிலை, இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகி போகின்றன. ஐந்தாவது அறிகுறி, மன அழுத்தம் நீங்கும் போது ஐந்தாவது அறிகுறி தானாகவே உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறது. அதுதான் மன அமைதி. உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சூழல் உருவாகி வருகிறது. ஏனென்றால் மன அழுத்தம் நீங்கும், பொது நிதி நிலைமை வலுப்பெறும் பொழுது வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிக ரொம்ப சிறப்பாக அமையும். ஓகேங்களா? அது அந்த காலகட்டத்தில் மனம் தானாகவே மகிழ்ச்சியாக இருக்க தொடங்கும். இந்த ஓட்டப்பந்தய வாழ்க்கையில நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் இருந்தாலோ, உங்கள் வேலையின் மன அழுத்தத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்க செய்திருந்தாலோ, இந்த டிசம்பரில் இருந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியாக மாற்றப் போகுதுங்க. வேலை செய்யும் இடத்தின் நிலைமையையும் மிகவும் மகிழ்ச்சியாக மாற்றும். இதே ஐந்தாவது நிலையில் ஒரு விஷயம் மேலும் இணைகிறது. இந்த டிசம்பரில் இருந்த கடந்த காலத்திலேயே நீங்கள் பல முயற்சிகள் செய்த பின்னரும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த 2025 முடிவதற்குள் குறுகிய காலத்திற்குள்ளேயே நிறைவேற போவதை நீங்க காண்பீங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு நவ கிரகங்களில் 9 கிரகங்களின் சுழற்சியின் அடிப்படையில் இந்த 5 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில் நுழைய போவதை இது காட்டுகிறது. ரிஷபராசிக்காரர்களே, 5 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு புதிய நம்பிக்கை, புதிய ஆரம்பம், வளர்ச்சி நிறைந்த காலமாக மாற்றப் போகிறது. ஆனால் அந்த நன்மையை முழுமையாக பெற உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அருளை ஈர்க்கும் பரிகாரங்கள் அவசியம்ங்க. பரிகாரம் 1, சுக்கிரனின் அழகு, செழிப்பு, பணவளம் ஆகியவற்றின் காரகர். அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அம்மனை அல்லது சுக்கிர பகவான வழிபாடு செய்யுங்க. வெள்ளை மலர், பால் அல்லது வெல்லம் நெய்வேத்தியமா வைப்பது உங்களுக்கு சுகநலம், பணவரவு, அமைதி மூன்றையும் தரும். பரிகாரம் 2, வியாழக்கிழமைகள்ல விநாயகர் அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. இது உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை கூர்மையாக்கி தொழிலையும் கல்வியையும் வளரச் செய்யும். பரிகாரம் 3, கோமாதாவுக்கு உணவு கொடுப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான பரிகாரம்ங்க. இது உங்களின் முயற்சிக்கு பலனை விரைவில் அளிக்கும். பரிகாரம் 4, தினமும் காலையில ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அல்லது ஓம் நமோ நாராயண என்று 11 முறை சொல்லுங்க. இதுவே உங்களுக்கு ஒரு அமைதியையும் நம்பிக்கையும் ஊட்டும். இதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்க. 2025 முடியும் 2026 தொடக்கத்திலையும் உங்களுக்கு ஒரு பொன்னான திருப்பு முனை, பண வளமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சேர்ந்து வரும் காலமாக மாறும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026ஆம் ஆண்டை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும்ங்க. ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு உங்களின் ராசி அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டுல ஆட்சி பலத்துடன் இருக்காருங்க. பொதுவா ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்களின் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் யோக பலன்களை கொடுக்கும். உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டுல லட்சுமி நாராயண யோகத்துடன் ஆட்சி பலத்துல இருக்காருங்க. இது நீங்களே எதிர்பார்க்காத அற்புதமான பலன்களை தரும். கடன் சுமை குறையும். கடந்த காலகட்டங்களில் தடைபட்ட இழுபறியாக இருந்த காரியங்கள் தற்போது நிறைவேறும். உங்கள் பெயர் புகழுக்கு பங்கம் ஏற்பட்ட இடங்களில் தற்போது பெயர் புகழ் அதிகரிக்கும். பெயர் புகழ் மட்டுமில்லாமல் நீங்கள் இழந்த பணம், சொத்து எல்லாவற்றையும் மீட்கும் காலகட்டமா இது அமையுங்க. மருத்துவ செலவுகள் குறையும். தாயாரின் ஆரோக்கியத்துல சற்று முன்னேற்றம் இருக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். மனதில் இருந்த குழப்ப நிலை மாறி செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றி வந்து சேருங்க. ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகம் தொழில நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய உத்தியோகம் தேடுவோர், உத்தியோகத்துல மாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். சொந்த வீடு கனவு நனவாகும். நிலம், வீடு போன்ற சொத்து சேர்க்கை இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து கடன்கள் கிடைக்கும். வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். திருமண தடைகள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யம் கூடும். மனதில் தெம்பு அதிகரித்து உற்சாகமாக வலம் வர போறீங்க. நிம்மதியான ஓய்வு கிடைக்கும். முதலீட்டில் லாபம் நன்றாக இருக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்வதற்கான சூழல் உருவாகும். பணம், கடன் சார்ந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்துல வரவும் இருக்கும். பயணங்கள் மூலம் அலைச்சல், அதிருப்தி உண்டாகலாம். கனவுகளால் தொல்லை ஏற்படலாம். சரியான நேரத்துல தூங்க முடியாத சூழல் உருவாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியிருக்கும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிவிடும். வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களும் கவனம் தேவைங்க. பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலைய நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதற விடாமல் ரொம்ப கவனமா இருக்கணுங்க.
வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கவும் எடுக்கும் முயற்சிகள்ல சாதகமான பலன் உண்டாகுங்க. அடுத்ததா ரோஹிணி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியுடன் செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுவீங்க. சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. எடுக்கும் காரியம் சிறிது முயற்சிக்கு பின் நடைபெறும். அடுத்ததா மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல ஏற்ற இறக்கமாக இருந்தது இனி சீராகுங்க. ஆனால் பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு அலைய வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டி இருக்கும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நன்மையை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னா ஆண்டாளை வழிபாடு செய்வது நன்மையை தரும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.